வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. மாதம் மாதம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்காக சொல்லிட்டு வரோம். இந்த மாத பலனில் புரட்டாசி மாத பலன் உங்கள் ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? என்ன தனுசு ராசி நேயர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கணும், நல்லா தான் இருப்பீங்க. உங்களுடைய ராசி பொதுவாகவே காலதேவன் வீட்டில் பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இட ராசி உங்கள் ராசி. குருவோட ஆட்சி பெற்ற வீடு. இந்த ராசியில் பிறந்தாலே ஒரு பெரிய புண்ணியம் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம் நாங்கள். என்ன அப்படின்னா, இது வந்து குரு பகவான் அமர்ந்த இடம். இந்த குரு அமர்ந்த இடத்துனாலேயே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பொறுமையாக இருந்தால் ஆகணும். ரெண்டாவது எல்லாம் லேட்டாக கிடைக்கும், ஆனால் அது வலிமையாக இருக்கும். நான் ஏற்கனவே போன தோல் சொன்னது தான். உங்களுடைய எந்த முயற்சினாலும் அந்த முயற்சிக்கு வெற்றி லேட்டாக கிடைக்கும். அந்த வெற்றி கிடைச்சா உங்களை தாண்டி யாரும் போக முடியாது. அப்படி நிலைத்த ராசி தான் நீங்கள். ஆனால் வேக வேகமாக சில பேர் நடந்தால் அது வேகம் வேகமாக தன்னை இழந்து விடும். இப்போ சாப்பாடு வந்துங்க, முந்தைய காலத்தில் சட்டில் சோறு பொங்கினாங்க. மூணு நாளைக்கு சோறுன்னு இந்த நொந்து இல்லாமல் இருக்கும். அது தண்ணி ஊற்றி அப்படி மூணு நாள் சாப்பிடுவோம், பருக்கு அப்படி இருக்கும். இன்றைக்கி குக்கரில் வைக்கிறோம், எலிய வைக்கிறோம். ஆனால் சாப்பாடு மூணு நேரம் தாங்க மாட்டேங்கி, நொந்து போகுது, குழஞ்சி போகுது, ருசி போயிடுது. அப்போ எந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அது படிப்படியாக இருந்தால் அந்த படி நமக்கு வலுவாக இருக்கும். ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு ஒரு கல்யாணம் முடித்தாலும் சரி, கொஞ்சம் பதறாத காரியம் சிதறாது. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைத்தே தீரும். அந்த நம்பிக்கையில் இருங்க. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்காரர் தான். அவர் வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே இருப்பார். அவர் வருடக்கோள் எல்லார் வீட்டையும் பாட்டுருவார். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவானவர். ஹெட்மாஸ்டர் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் இருக்காருன்னா அவர் அரை கிளாஸ்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு ரவுண்ட் வருவார். என்ன பண்ணுறாங்க, பசங்க நல்லா படிக்காங்களா, அவங்க என்ன இப்படி எல்லா இடத்தையும் பாட்டுருவார். அது மாதிரி இந்த குரு பகவான் எல்லா ராசியும் பார்க்கும்போது நான் ராசி விடுவாரா? அப்போ என்ன செய்வார்னா, தன் வேலையை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு மற்ற வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். நம்ம நம்மள பார்த்துக்கிறோம்யா, முதல்ல போய் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னால என்னமோ எப்படியோ இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட கூட பிறந்தவங்க, உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உங்களை தாண்டி போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் பேக் அடித்து பின்னால் அவங்கள தாண்டி நீங்கள் போயிடுவீங்க. அதுதான் சூட்சும ரகசியம்.
நீங்கள் அதை பற்றி தாழ் மனப்பே வேண்டாம் உங்களுக்கு. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது? என்னை புரட்டி போட போகுதா இல்லை பொழந்து கட்ட போகுதா அப்படின்னு கேட்பீங்க. புரட்டியும் போட போகிற கிடையாது, பொழந்தும் கட்ட போகிற கிடையாது. அது அளந்து கட்ட போகுது உங்களுக்கு. ஏன்னா இது ஆசை நிறைவேறும் பலன்கள். அப்போ உங்களுக்கு அளந்து கொடுப்பார், அதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா அளந்து கொடுத்தா தான் என்றைக்குமே அதுக்கு பற்று அதிகமாக இருக்கும். அளவாக சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதிகமாக சாப்பிடுங்க போதும், எப்பாடி நேற்று சாப்பிட்டு இன்னும் வசிக்கலாம் சொல்கிறோம்மா. கல்யாண வீட்டில் மதியம் சாப்பிட்ட சாப்பாடியா நல்லா புல் கட்டு கட்டிட்டாங்க, நைட்டு பசிக்க மாட்டேங்கியா, ஒரு போஞ்சி வாங்கி சோடா வாங்கி சாப்பிட்டு படுக்கிறோமா இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி கிடையாது, அளவாக சாப்பிடுங்க. சாயந்தரம் ஒரு டிஃபன் சாப்பிட்லாம், நைட் டிஃபன் சாப்பிட்லாம். நைட் படுக்கும்போது பால் மலம் சாப்பிட்டு படுத்துவங்களாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசிக்காரங்க. உங்கள் ராசி நாயகன் குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடம் கிட்டத்தட்ட அவர் சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்கிறார். சுக்கிரன் அவருக்கு பிடிக்காத வீடாக இருந்தாலும் அவர் ஒரு குரு பகவான் ஆறாம் இடத்தை மறைஞ்சு, எப்பவுமே குருவுக்கு மறைவு கிடையாது சொல்லுவோம். குரு வந்து பார்வைக்கு பலன் ஜாஸ்தி. அவருடைய பார்வையினால் மற்ற கிரகம் வலுப்பெறும், அவர் இருக்க இடமும் வலுப்பெறும். அப்போ உங்களை விட உங்களை சார்ந்தவர்களுக்கு பலம் அதிகம். புரிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாவோ ஆணாவோ இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு வலிமை, உங்கள் கணவனுக்கோ அம்மாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ. ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவனுக்கோ உடன் பிறந்தவங்களுக்கோ தாய் தகப்பனுக்கோ வலிமை அதிகம். அவர் இப்போ எங்கே இருக்கார்? சுக்கிரன் வீட்டில் இருக்கார் இருக்கார். சுக்கிரன் ஆறாம் எதிரி வீட்லையும் மறைஞ்சிருக்கார். என்ன அர்த்தம்? எதிரி உங்களை பார்த்து அஞ்சுவார்கள். எதிரி உங்களை சப்போர்ட் பண்ண கால மாதமாக இருக்கும். எதிர்த்திருப்பான், அவன் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணுவான். அப்படிப்பட்ட மாதம் புரட்டாசி மாதம். இந்த எதிரி வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி, ஏன்னா அவர் இருக்கிறது ஆறாம் வீட்டில் எதிரி, கடன் எதிரி சத்துரு. அந்த இடம் வந்து ரிஷப வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அவர் எதிர்ப்பான ஆள் தான். அவர் வீட்டில் உட்கார்ந்தனால எதிரி தன் வாளை சுருட்டி கொள்வான். இப்போ நீங்கள் இருக்கீங்க, பக்கத்து காலை சண்டை விட்டே இருக்கேன், இதுக்கடுத்து தான் சண்டை போடுறேன். திடீர்னு ஒரு நாளைக்கு டிஎஃப்சி வர்றாரு வீட்டுக்கு. சாமி எல்லாம் என்ன என்ன சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன் சார். ஆ சரி பார்ப்போம் அப்படின்னு போகிறாரு. திடீர்னு இவன் பார்த்து, ஐயா இவ்வளோ டிஎஃப்சி பழக்கம் வச்சுருக்காரு அப்படின்னு வாளை சுருக்கிடுறான். அந்த மாதிரி உங்கள் எதிரி உங்களை பார்த்து பயந்து உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. எப்படி? அப்போ உங்கள் ஆசை வந்து யாரால் நிறைவே, எதிரினால ஆசை நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குது.
ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகன் எங்கே இருக்காங்க அதை வச்சு தான் தொகுக்கிறது. ஒரு படம் எடுத்துக்கிட்டால் என்ன இருக்கணும்? கதாநாயகனுக்கு படம் ஓடுமியா அப்படின்னு சொல்கிறோம். கதாநாயகி படம் ஓடும் அப்படிலாம் ஒரு காலம் இருந்தது. பாட்டுக்காக படம் ஓடுச்சு, தலைவருக்காக படம் ஓடுச்சு அப்படி சொல்கிறோம்ல. அந்த மாதிரி பகையானவனாலே பலன் கிடக்கூடிய ராசி உங்கள் தனுசு ராசிக்காரங்க புரட்டாசி மாதத்துலாம் நடக்க போகுது. அப்போ உங்கள் ராசியிலிருந்து மூணாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம் நம்ம, இந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றம்லாம் இருக்கும். ஏன்னா பையத்தான் கிடைக்கும். ஏற்கனவே குருவை பொறுத்த வரைக்கும் மென்மையான கிரகம், சனி அதை விட மென்மையான கிரகம். அப்போ ரொம்ப பைய கிடைக்கும். ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த ஆண்டுக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்குள்ளே உங்களுக்கு ஒரு முடிவு கிடைத்து விடும். இப்போ ஒரு புறமோசனம் வாங்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வீடு வாகனம் வாங்குறவங்க, குழந்தை இல்லாத பாக்கியவங்களவங்க, திருமணமாகும் எல்லாருக்குமே இந்த இன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்லேயோ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கப்பெறும் என்பதில் ஐயமில்லை. அதுக்கு ஒரு அச்சம் அச்சா அச்சம் கூட தான் இது வந்து அப்படி மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரி, அடுத்து நாலாம் இடத்துல ராகு பகவான். இப்போ நாலாம் இடத்துல ராகுனா தாய் கல்வி சோகம்னு சொல்லுவோம். கல்வியில் கொஞ்சம் க மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் தடமாறிடக்கூடாது. அந்த என்னமோ சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு, உங்களுக்கு புகழ்ச்சிக்கு மயங்கிடக்கூடாது நீங்கள். அப்படிப்பட்ட கவனமாக படிக்கணும் மாணவ மாணவிகள்லாம். ரெண்டாவது, தாய் வழியில் கொஞ்சம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதெல்லாம் நீங்கள் தாயை பேணி காப்பது, தாய்கிட்ட அன்பு செலுத்துவது, தாயை அரவணைப்பது, தாய்க்கு உண்டான சேவையை செய்யக்கூடியதெல்லாம் இந்த மாதத்தில் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை கோளாறு இல்லாமல் மருத்துவ செலவு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து உங்களுடைய சுகத்திலையும் உங்களுக்கு சில சில உடல் உபாதை இருக்கும். மறைமுக சம்மந்தப்பட்ட அந்த தோல் சம்மந்தப்பட்ட, ஏன்னா ராகு நாலாம் இடத்துல உட்காந்தனால தோல் வியாதிகள், அலர்ஜி, ஒவ்வாமை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மறைமுக மென்சஸ் ப்ராப்ளங்கள்லாம் பெண்களுக்கு இருக்கும். ஆண்களுக்கு இந்த கக்கசுபத்து வர்றது, கால் வெடிப்பு வர்றது, முட்டி காலிகளில் அடி விழுகிறது, இந்த மாதிரிலாம் வந்து விலகும். அதனால் கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. வெளியிடங்கள் இரவு நேர பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து கொடுப்பது ரொம்ப நல்லது. சரி, அதுக்கப்புறம் உங்கள் ராசி ஏழாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கிறார். ஏழாம் கலஸ்தரகாரம். அப்போ ஏழு எப்பயுமே குருவானுக்கு ஏழாம் வீடு வந்து சிறப்பு தான். என்னென்ன செவ்வாய் இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தொழில் தேடி போனால் தொழில் கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் நல்லா சிறப்பாக வேலை பார்ப்பீங்க. தொழில்காரர் தான் நீங்கள். அதனால் தொழில் எப்பயுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்குண்டான பலன் கொஞ்சம் பையத்தான் கிடைக்கும்.
அடுத்து எட்டு சுத்து ஒன்பதாம் இடத்து பாக்கியஸ்தானம். யார் இருக்கார்? புதன் உட்காந்துருக்கிறார். கொஞ்ச நாள் புதன் உட்காந்துருப்பார், அப்புறம் அவர் பத்தாம் போயிடுவார். அந்த பாக்கியத்தை இருக்கனால புரட்டாசி மாதம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமே நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஞானக்கார உங்களுடைய அறிவுத்திறமையாலையும் அனுபவத்தினாலையும் சில முன்னேற்றங்களும் சில மாற்ற ஏற்றங்களும் புரட்டாசி மாதத்தில் அமையும் என்பதில் ஐயமில்லை. பத்தாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் கேது உட்கார்ந்துருக்கிறாங்க. சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் எப்படி இருக்குது? அதோட கேது உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ரொம்ப அதிக ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா அத்தனையும் உங்கள் ஆசை நிறைவேறும் மாதமாக இருக்குங்க. எப்படி? சூரியனும் உங்கள் உங்கள் யோகக்காரர் உங்களுக்கு, சுக்கிரன் வீட்டில் நீங்கள் அமர்ந்திருக்கீங்க, வீடு கொடுத்தவன் சுக்கிரன் அங்கே உட்காந்துருக்கான். இப்போ வந்து என்ன சரி, ரெண்டு நட்பாயிடுறாங்க. கூட கேது உட்காண்ட மத்தியில் கேது வந்து பொதுவாக குருவுக்கு ஞானக்காரகன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே பக்கத்தில் அவர் கூட இருக்கும்போது சூரியனும் சுக்கிரன் சேர்ந்துருக்காங்க. ஒருத்தன் பகை, ஒருத்தன் நட்பு. அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் யார்கிட்டையும் பகைமையே சம்பாதிச்சு பண்ணக்கூடாது. பகையாக நினச்சா அதிக பகையாயிரும். பகையில்லைன்னா அந்த பகையே உங்களுக்கு நட்பாயிரும். இப்படிப்பட்ட தனுசு ராசி உபயராசியாக இருக்கிறனால எதிலையும் அதிக பற்றும் அதிக பாசமும் அதிக ஆனந்தமும் இருந்தால் அது உங்களுக்கு மைனஸாக விடும். எதையுமே நீங்கள் நார்மலாக எடுத்துக்கோங்க வாழ்க்கையில். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் அதிகம் ஆசைப்பட மாட்டார் குருவை. அதான் சொல்லுவாங்க, பையத்தான் போவார், ஆனால் கரெக்டாக போயிடுவார். அதனால தான் குரு பகவானுக்கு வருஷத்துக்கு வருட கொள்ளுங்க ஓராமே. ஆசை இருக்கணும், அதிக ஆசை இருக்கக்கூடாது. அத்தனைக்கு ஆசைப்படு, அளவோடு ஆசைப்படு. அப்படி தான் தாரக மந்திரம் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரை. தனுசு ராசிக்காரங்கள்ட்ட அதனால தான் இந்த ராசியில் பூரா நட்சத்திரோட நட்சத்திரமும் அதே போல் மூல நட்சத்திரமும் உத்திராடம் இருக்குது. பூராடம் யாரை குறிக்கும்? சுக்கிரனை குறிக்கும். மூலம் கேதை குறிக்கும். உத்திராடம் சூரியன். அதே மாதிரி தான் இந்த மூணு நட்சத்திர அதிபதியும் பத்தாம் இடத்துல கண்ணில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஒன்றை இழந்து ஒன்றை பெறுறது, ஒன்றை இழந்து ஒன்றை பெறுறது. எப்படி ஒன்றை இழக்கிறது அப்படின்னா, பொறுமையை இழந்தால் பெருமை அடையலாம். வறுமையை அடை வறுமையை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா அந்த வறுமையினால் நல்ல வாழ்க்கையை பெறலாம். எல்லாமே உங்கள் மைனஸை பெற பெற அதுக்கு கொஞ்சம் ப்ளஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் வருடத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதில் மாட்டுக்கிறது கிடையாது. திருச்செந்தூர் முருகன் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. என் சொத்து எது? திருச்செந்தூர் முருகன்யா.
கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவங்க வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூரில் போய் ஒரு நாள் தங்கி வழிபாடு பண்ணி அந்த தீர்த்தத்தை நினச்சி டெய்லி வீட்டில் தெளிக்கிறது, உங்கள் மேலே தெளிக்கிறது அவ்வளோ அற்புதமான பலன் கிடைக்கும். குருவருளும் திருளும் உங்கள் கூடயே இருப்பார். திருச்செந்தூர் முருகனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் உண்டு. அதுக்காகத்தான் அவருக்கு திருவிழா ரெண்டு திருவிழா. ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் சொல்கிறாங்களா? ஆவணி மாதம் பத்து நாள் திருவிழா, பன்னெண்டு நாள் திருவிழா. அதே மாதிரி ஐப்பசி பன்னெண்டு நாள் திருவிழா, உள்ளூர் திருவிழா, வெளியூர் திருவிழா. அப்படிப்பட்ட அவருக்கு தட்சிணா காலத்தில் ஒரு திருவிழா, உத்தரா காலத்தில் ஒரு திருவிழா. எந்த கோயில் இந்த மாதிரி கிடையாது. மாதத்துக்கு ஒரு திருவிழா நடக்கும். ஆனால் திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நட மாதம் மாதம் நடக்கும். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அவருக்கு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சிறப்பு ஆவணியும் மாசியும். அப்படிப்பட்ட ராசி அமைகிறது. மஞ்சள் வஸ்திரங்களை நீங்கள் போட்டுக்குங்க. பொன்னன், வியாழன், வெள்ளி, சனி பெரும்பாலும் வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. பெரியோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, பெரியவங்ககிட்ட நல்ல அன்பு மரியாதையை நடந்துக்கிறது. கல்வியில் ரொம்ப எழுத்து மூலியமாக எழுத பழகி கொள்ளுங்கள். எதையுமே நீ எழுத்து மூலியமாக எழுதுங்க. வாய் சொல்ல விட எதுனாலும் எழுதி வைங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட புரட்டாசி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுமையையும் பெருமையையும் அள்ளித்தந்து அதனால் உங்கள் ஆசையில் நிறைவேறும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.